ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்றதான வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிறவர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து என்று சொல்லி, அவர் கொடுக்கிற பலத்தினாலே என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி பவுல் இந்த இடத்துல பிலிப்பி பிலிப்பிய பட்டணத்திலிருந்து தான் சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பலவீனர்களா இருக்கலாம், ஆனால் நமக்குள்ள நம்மை பலப்படுத்துகிற கர்த்தர் அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற பலத்தினாலே நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக புகழ் பெற்றதான ஒரு குத்து சண்டை வீரர் மைக் டைசன் என்கிறதான ஒரு வீரர், அவர் யாருமே தோற்கடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு மல்யு அந்த மல்யுத்த பயில்வானாய் அவர் இருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரிடத்துல சண்டைக்கு போகணும்னு சொன்னாலேயே மற்றவர்கள் பயப்படுவார்கள். அப்படிப்பட்டதான ஒரு மனுஷனிடத்துல ஒரு மனுஷன் துணிந்து அவர் குத்துச்சண்டை போடும்படியாக அவர் சென்றார். அவருடைய பெயர் வேண்டர் ஓலிஃபீல்ட் என்கிறதான ஒரு மனுஷன். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் போகும் பொழுது ஒரு வசனத்தை அவருடைய இடைக்கச்சையிலே, அதாவது அந்த பெல்ட் போடுகிற இடத்துல அவர் ஒரு வசனத்தை அவர் கொண்டு போனார். அது என்னன்னு சொன்னா, இதே வசனம் தான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்றதான ஒரு வசனத்தை அவர் வைத்துக் கொண்டு சென்றார். எல்லோருமே அவரை பார்த்து நகைத்தார்கள். நீ உலக புகழ் பெற்ற முறியடிக்க முடியாத ஒரு மல்யுத்த வீரரோடு நீ சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாய், நீ உயிரோடு திரும்பி வருவது கடினம் என்று சொல்லி எல்லோரும் அவரை பார்த்து ஏளனம் செய்தார்கள். ஆனால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் அல்ல, அவரிடத்துல யுத்தத்துக்கு போவது நான் அல்ல, இந்த சண்டையை செய்ய போகிற என் தேவன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், அவர் மூலமாக நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், என்ன நடந்தது? அற்புத விதமாக அந்த அந்த குத்துச்சண்டையிலே அவர் வெற்றி பெற்றார். இவர் அடிக்கிற அடி அந்த மைக் டைசனாலேயே தாங்க முடியாம என்ன செய்து விட்டார்னு சொன்னால், இந்த மனுஷனுடைய காதை கடிச்சிட்டாரு. யாரு? அந்த உலக புகழ்பெற்ற குத்து சண்டை வீரர் மைக் டைசன் இந்த கர்த்தருடைய பிள்ளை ஆகி அந்த ஹோலிஃபீல்டுடைய காதை கடிச்சிட்டார். அவர் அடிக்கிற அடி தாங்க முடியாம. அதனால அவர் என்ன ஆயிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, சட்ட விரோதமாக அவர் யுத்தத்துல அந்த குத்து சண்டையில விதிமீறல ஈடுபட்டார்னு சொல்லி அவர் தோற்று போனதாக அறிவிக்கப்பட்டது. இவருக்கு பதக்கம் வழங்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எது எப்படியாக இருந்தாலும் முறியடிக்க முடியாத ஒரு மனுஷனை முறியடிக்கக்கூடிய ஒரு பலத்தை ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு முன்பதாக கூட முறியடிக்க முடியாத சவால்கள் இருக்கலாம். இது என்னால ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்களை ஜெயிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை பலப்படுத்துகிற கர்த்தராலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆண்டவரே, அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய முறியடிக்க முடியாத சவால்களை ஆண்டவரே அவர்கள் முறியடிக்கக்கூடிய அந்த கிருபையை நீர் கொடுத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.